Hey friends, welcome to Vels Business Promoters. நம்மளோட பிஸ்னஸ் ப்ரொமோட்டர் சேனலில் நிறைய இடம் வீடு சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான ஒரு டூரிஸ்ட் பிளேஸு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டென்ஷன் இருக்கும் கண்டிப்பாக. நிறையா ஒர்க்கில் இருப்பீங்க, ஒர்க் ப்ரெஷர் அந்த மாதிரி நிறையா இருக்கும். இன்னொன்று சிட்டியில் இருக்கவங்களுக்கு டெய்லி ப்ரெஷர் அந்த மாதிரி நிறைய ஜாஸ்தியாகவே இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஜஸ்ட்டு ஒரு ரெஸ்டிங் பிளேஸாக நம்மளோட திண்டுக்கல், திண்டுக்கல்லேருந்து ஒரு இருபது கிலோமீட்டரில் இருக்க சிறுமலை, அந்த சிறுமலையில் இருக்க ஒரு சூப்பரான ஒரு கெஸ்ட் ஹவுஸோட எக்ஸ்க்ளூசிவ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறையா பேருக்கு கொடைக்கானல், ஊட்டி அந்த மாதிரி போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லாமல் மதுரை, திண்டுக்கல்லில் இருக்கவங்க ஒரு நியரஸ்ட்டாக வந்து நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லொக்கேஷனில் ரெஸ்ட் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு இடத்த சூஸ் பண்ணலாம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா திண்டுக்கல் சிறுமலை புதூரில் வந்து பார்த்திங்கன்னா சிறுமலை புதூர்லேருந்து லெஃப்ட் சைடில் ஜஸ்ட் ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் இருக்க ஒரு ரொம்பவே ஒரு அமைதியான பிளேஸு. இப்போ அங்கே வீடு நீங்கள் வந்து தங்குறதுக்கு எந்தளவுக்கு வசதியாக இருக்குது, என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்றத ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ பார்க்கலாம். இதான் நீங்கள் வந்தால் தங்க போகிற ஒரு சூப்பரான ஒரு இண்டிவிஜுவல் காட்டேஜு. இந்த ஒரு காட்டேஜோட ஃப்ரண்ட் போர்ஷன் தான் வந்திருக்கோம். இப்போ இந்த ஒரு காட்டேஜோட ஃப்ரண்டேஜ் தான் ஒரு நல்ல ஒரு அமைதியான நல்ல ஒரு இயற்கை வளத்தோட ஒரு சூப்பரான ஒரு அட்மாஸ்பியரோட ரொம்ப அமைதியாக எந்த வித சப்தமும் இல்லாமல் சப்தத்தோட ஒரு சூப்பரான பிளேஸ் தான். அதுக்குள்ளே தான் அதோட உள்ள மெயின் கேட்டில் என்ட்ரு ஆகிறோம். உள்ளே என்ட்ரானே பார்த்தீங்கன்னா சிட்டிங்ஸு ப்ளஸ் இதோட லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான கார்டன், கிட்டத்தட்ட பப்பாளி செடி, பூக்கள் இந்த மாதிரி நிறைய அந்த செடியோட ஒரு சூப்பரான பிளேஸ் இருக்குது. சப்போஸ் நீங்கள் நைட்டில் வந்து ஒரு சின்னதாக ஒரு கேம்ப் ஃபயர் போட்டு என்ஜாய் பண்ணால் கூட அந்த ஒரு ஆப்ஷனோட இந்த ஒரு இடம் இருக்குது. இந்த இடத்தான் பார்க்குறீங்க. இப்போ ஜஸ்ட்டு நீங்கள் நைட்டில் வந்து ஒரு சின்ன கேம்ப் ஃபயர், ஆல்ரெடி வந்தவங்க ஒரு கேம்ப் ஃபயர் போட்ட இந்த ஒரு லொக்கேஷன் தான். இந்த ஒரு கேம்ப் ஃபயர் போட்டு நல்லா ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான இந்த ஒரு பிளேசஸ் தான். நல்ல ஒரு பூக்கள் ப்ளஸ் பார்த்திங்கன்னா நிறைய மரங்கள். அதில் பார்த்திங்கன்னா பப்பாளி பப்பாளி மரம்லாம் நீங்கள் கை கெட்டி பிடுங்குற அளவுக்கு ஒரு சின்ன ரொம்ப ரொம்ப ஹைட் கம்மியில் இருக்குது. ஜாலியாக வெளியில் உட்காந்து பேசுகிறதுக்கான ஒரு வெளியில் ஒரு சிட் அவுட்ஸும் கொடுத்துருக்கோம். வெளியில் சேர்ஸ் அந்த மாதிரி எல்லாமே இருக்காங்க. கண்டிப்பாக மினிமம் ஒரு ஃபைவ் டு செவன் பீப்புள்ஸ் அந்த மாதிரி வந்து ஒரு என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு சூப்பரான லொக்கேஷன் சொல்லலாம். உங்களோட கார்ஸ், டூ வீலர் அந்த மாதிரி வந்தீங்கன்னா அதை பார்க் பண்ணுறதுக்கான எல்லா வசதிகளும் கண்டிப்பாக இங்கே இருக்குது. நம்மளோட கார் இங்கே ஸ்டாப் ஆகிருக்கு. பட் இதிலோட லெஃப்ட் சைட்லையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக கார்டன், நல்ல ஒரு புல்வெளி, சூப்பரான லொக்கேஷனோட இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அப்படியே ரோட்டோட ஒட்டி ரோட்டை ஒட்டியே இருக்குது இதோட பிளேஸ்.
ஒரு சூப்பரான லொக்கேஷனோட நல்ல ஒரு செடிகளோட சூப்பராக இருக்குது இந்த ஒரு பிளேஸ். இது ஆக்சுவலாக வெளியிலேருந்து மாடிக்கு போகிற வழி. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட தங்க போகிற வீட்டுக்குள்ளே போக போகிறோம். ஒரு சூப்பரான என்ட்ரன்ஸோட இதான் நீங்கள் வந்தால் தங்க போகிற ஒரு சூப்பரான ஒரு வீடு. பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு பெரிய ஹால், கிட்டத்தட்ட எல்இடி டிவி ப்ளஸ் நீங்கள் வந்தால் தங்குறதுக்கான ஒரு பிரிட்ஜ், இதாக கூலிங்காக வச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி எல்லா வசதிகளோட இந்த ஒரு இடம் இருக்குது. ப்ளஸ் நீங்கள் வெளியில் உட்கார்றதுக்கு ஆன சேர்ஸ் அந்த மாதிரி எல்லா வசதிகளும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதோட வீட்டோட ரைட் சைடில் ஒரு பெட்ரூம். ஒரு பெட்ரூம் மீன்ஸ் நல்ல ஒரு பிக்கஸ்ட் பெட்ரூம். பெட்ரூமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நல்ல ஒரு ஸ்டார் ஹோட்டலில் என்ன மாதிரி பண்ணியிருக்காங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு செட்டப்ஸோட சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹில்ஸ்னாவே உங்களுக்கு கரண்ட் பிரச்சனை அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்காக இன்க்ளூடிங் ஒரு இன்வெர்டர் செட்டப்போட இந்த ஒரு வீடு இருக்குது. ப்ளஸ் அப்படியே போனீங்கன்னா ஜஸ்ட்டு இதோட லெஃப்ட் சைடில் இது ஒரு வெஸ்டர்ன் வெஸ்டர்ன் டாய்லெட்டோட வித் ஹீட்டர்ஸ் இந்த மாதிரி ஆப்ஷனோட இருக்க இந்த ஒரு பெட்ரூம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெட்ரூமில் வந்து திரும்ப நம்ம அகெயின் கா ஹாலுக்கு போகிறோம். ஹாலுக்கு போயிட்டு ஹாலோட லெஃப்ட் சைடு, இப்போ ரைட் சைடு வந்தோம், அப்படியே நம்ம லெஃப்ட் சைடு போகிறோம். இந்த லெஃப்ட் சைடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பெட்ரூம். உண்மையிலேயே ஒரு டபுள் பெட்ரூமோட நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை. வெளியில் நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணினாலே ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு நல்ல ஒரு இயற்கை காட்சியோட மலை அரசி சிறுமலையில் சூப்பராக நம்ம என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு சூப்பர் பிளேஸ் தான் இருந்தது. இந்த பெட்டுமே நல்ல ஒரு சிக்ஸ் இன்ச்சில் ஒரு பெரிய பெட்டு, மினிமம் ஒரு த்ரீ மெம்பர்ஸ் ஃப்ரீயாக படுத்து தூங்குற மாதிரி இருக்குது. பட் இங்கே என்னென்னா இதுலேயும் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. இந்த ஒரு அட்டாச்சு பாத்ரூம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நார்மல். அந்த ஆப்போசிட் ரூமில் வெஸ்டர்ன், இங்கே நார்மல் இருக்குது. உண்மையிலே நீங்கள் ஒரு ஃப்ரீயாக ரிலாக்ஸ் பண்ணணும், ஒரு சாட்டர்டே டன் சண்டே வந்து ஒரு ஃபேமிலியோடையோ ஃப்ரெண்ட்ஸோடையோ வந்து என்ஜாய் பண்ணணும்னா கண்டிப்பாக இந்த ஒரு லொக்கேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கடுத்து கிச்சன்ஸும் இருக்குது. இது இது வந்து நம்ம யூஸ் பண்ணுற kitchens, full and full kitchen exclusive எல்லா திங்ஸோட வச்சுருக்காங்க. மிக்சி ஆகட்டும், கிரைண்டர் ஆகட்டும், மற்றபடி கேஸ் கேஸ் அடிஷ்னல் ஸ்டாக்ஸு இந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான இந்த ஒரு வீடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி ரெண்ட்டில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரெஸ்ட்டுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் இதில் நீ தங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கீழே ஒரு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பரில் கான்டெக்ட் பண்ணேன். இங்கே வந்து தங்குறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணி கொடுப்பாங்க. பட் உங்களுக்கு கைடன்ஸ் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு கெஸ்ட் ஹவுஸோட அடிஷ்னல் ரூம் இருக்குது. இந்த ரூமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவங்களோட உங்களோட ஃபுட்டு அந்த மாதிரிலாம் அரேஞ்ச் பண்ணுறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணி கொடுக்க தனியாக ஒரு டீம் இருக்காங்க. இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபோன் பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு சாப்பாடு அந்த மாதிரி இதெல்லாம் எல்லாமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. காலைல டீ, டிஃபன்ஸ் அந்த மாதிரி எல்லாமே ஜஸ்ட் ஒரு கால் பண்ணிங்கன்னா போதும், உங்களோட லொக்கேஷனுக்கே வந்துடும். நல்ல ஒரு இயற்கை சூழலோட ஒரு சூப்பராக நீ என்ஜாய் பண்ணணுன்னா கண்டிப்பாக இந்த ஒரு இடத்த ஒரு தடவை விசிட் பண்ணிங்கன்னா ரொம்பவே என்ஜாயபுளாக இருக்கும். சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு வாக்கிங், மார்னிங் நீங்கள் எந்திரிச்சு அப்படியே ஜஸ்ட்டு வாக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஃப்ரீயாக எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அந்த பறவைகளின் சத்தத்தோட ஒரு நல்ல ஒரு சூப்பரான அட்மாஸ்பியரோட ஒரு சூப்பர் லொக்கேஷன் தான் இந்த ஒரு சிறுமலை. கண்டிப்பாக வாங்க, வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு நம்மளோட கமெண்ட்ஸில் உங்களோட ரிவ்யூஸை சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் வந்து ஸ்டே பண்ணிவிட்டு சொல்கிற கமெண்ட்ஸ் தான் அடுத்தடுத்து மற்ற மக்கள் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் இந்த இடத்துல ஸ்டே பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை கீழே சொல்லுங்கள். மேலும் தகவல்களுக்கு நம்மளோட வேல்ஸ் பிஸ்னஸ் ப்ரமோட்டர்ஸ் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். பட் அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய இடங்கள் அந்த மாதிரி இதெல்லாம் சேல்ஸ்க்கு இருக்குது. சப்போஸ் அது சம்மந்தமாக உங்களுக்கு சிறுமலையில் ஒரு ஃப்ளாட்ஸ் வாங்கணும், இல்லை சிறுமலையில் ஒரு சின்ன இந்த மாதிரி கெஸ்ட் ஹவுஸ் வாங்கணும் அப்படின்னாலும் தாராளமாக நம்மளை கனெக்ட் பண்ணுங்கள். அனைத்து ஹெல்ப்புகளும் நம்மளோட வேல்ஸ் ப்ரமோட்டர்ஸாக செஞ்சு தரோம். Thanks for வாட்சிங். Bye bye.